வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கு. இன்றைக்கி சம்பிரதியினோட குழுக்கள் தான் இருந்துச்சு. இதெல்லாம் நம்ம நேற்றே என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக முப்பத்தஞ்சு அப்படி வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. நம்ம நானூற்றி முப்பத்தஞ்சுன்னு எதிர்பார்த்தோம், தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ஆயிருந்துச்சு. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே கிடையாது. சூப்பரான ஒரு மெத்தடில் கொடுத்தோம். கண்டிப்பாக நம்ம கொடுத்த நம்ம ரெண்டு நம்பர் அழகாக பாஸ் ஆயிருந்தது. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு யாருடைய குழுக்கள்னா பதிமூணாம் தேதி பாக்கியதாரோடைய குழுக்கள் இருக்குது. இருபத்தி நாலாவது குழுக்களில் நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்ப்போம். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்தலாம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இருக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் சேம் டைம் கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் எடுத்துங்க. எனக்கு வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு இதை பேஸாக வச்சே கொடுக்குறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரியா? இப்போ நம்ம நான் பாக்கியதாராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கணக்கில் கொண்டு வரோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஒரு சில நம்பர்கள் மேட்ச் ஆயிருக்கு. அது போக நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி முப்பது அப்படிங்கிற ட்ரையல் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பரை வந்திருக்கு. போன வாரம் பை பிடி நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா நானூற்றி முப்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் நமக்கு போன வாரம் பிடி கொடுத்தாங்க, சூப்பராக கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இந்த வாரம் ஏதாவது கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது போக நமக்கு இன்றைக்கி பிடியோட இருபத்தி நாலாவது ட்ராவும் போயிட்டுருக்கு. அதையும் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு பிடியில் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்புள்ள நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். அது மாதிரி ஏதாவது வருதான்றது பாருங்கன்னா பெண்டிங் நம்பர் பேசிக்காகவே நமக்கு நாளைக்கு ஆடணும். அது மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருக்குது. ஏன்னா நம்ம போன வாரமே சொன்னோம் கண்டிப்பாக வந்து பெ பாக்கியதாரா பெண்டிங் நம்பர் ஆடுவாங்கன்னு. அதே மாதிரி நமக்கு போன வாரமே நமக்கு சூப்பராகவே பெண்டிங் நம்பர் மேட்ச் பண்ணி ஆடிருந்தாங்க. அது மாதிரி இன்றைக்கி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் பெண்டிங் நம்பர் இன்னும் என்னென்ன நம்பர்லாம் இருக்குது, இதுலேருந்து நமக்கு நாளைக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னெல்லாம் இருக்குங்கிறதையும் பார்த்துருவோம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு ஆறு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஏழு நாளாக பெண்டிங். இன்னையோட சேர்த்திங்கன்னா நமக்கு ஏழு, இது ஒரு எட்டு, சி போர்டில் வந்து ஒரு இருபத்தி ஏழு. அதிகமான ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பரில் தான் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு ரெண்டு இன்னையோட சேர்த்திங்கன்னா நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. இருபத்தி ஏழு எட்டு ஏழு அப்படின்னு வரிசையாக நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் பத்து. இதுவும் ஒரு போர்டு பெண்டிங்கில் தான் நிற்கிது. இன்னையோட சேர்த்திங்கன்னா ஒரு போர்டு பெண்டிங்கில் தான் நிற்கிது. கண்டிப்பாக நம்ம அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வர ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஐம்பத்தி ஏழு, பி போர்டில் வந்து ஆறு, சி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு. இதுவும் நமக்கு ஒரு போர்டுனால ஒரு போர்டு கரெக்டாக நிற்கிது பெண்டிங்கில். ஐம்பத்தி ஏழு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் நிற்கிது. கண்டிப்பாக அதை ஆடுவாங்க. இருக்கிறதே அதிகபட்சமான பெண்டிங் நம்பர் அதுதான். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் வாய்ப்பு இருக்குது, டக்குன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பர் நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு மூணு, பி போர்டில் வந்து ஒரு பதினேழு, சி போர்டில் வந்து நமக்கு வந்து ஒரு நாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நமக்கு நாலாம் நம்பர் ஒரு போர்டுங்கிறது நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். ஏன்னா எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு போர்டு பெண்டிங்கில் நிற்க பாருங்கள். மூணாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கா, அதுக்கப்புறம் வந்து பத்து நாளாக வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் பெண்டிங்கா, சி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங்கா, அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினேழு நாள் பெண்டிங்கா. இது மாதிரி நமக்கு ஒவ்வொரு போர்டுங்கிறது நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் தான் நிற்கிது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இந்த ட்ரா இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். சரியா? இப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம நாளைக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு முப்பத்தி ஆறு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் இருபத்தி மூணு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு மூணு நாளாக பெண்டிங். இதில் ஆக்சுவலாக ரெண்டு போர்டுமே பெண்டிங் நிற்கிது. உங்களுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஆறு இருபத்தி மூணுங்கிற ரெண்டு போர்டுமே நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. பட் அது நாளைக்கு எப்படி வருது அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாக பார்ப்போம். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு நாலு இன்னொரு சத்துல அஞ்சு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு ஒன்று, அதே மாதிரி நமக்கு சி போர்டில் வந்து நமக்கு ஒரு இருபது நாளாக பெண்டிங். அப்போ ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நமக்கு ஆறாம் நம்பர் நமக்கு ஒரு போர்டு பெண்டிங் நிற்கிது, தனியாக நிற்கிது. பார்த்தீங்கன்னா தான் ஒவ்வொரு போர்டுங்கிறது நமக்கு தனியாக நிற்கிது. இதில் பெண்டிங்கே இல்லாத நம்பர்னு எடுத்திங்கன்னா நமக்கு ஏழாம் நம்பர் தான். ஏழாம் நம்பர் ஏ போர்டில் இன்றைக்கி ஒன்று, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஒன்று, பி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர் மூணு. அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினஞ்சு, பி போர்டில் இருபத்தி அஞ்சு, சி போர்டில் நமக்கு ரெண்டு. இதில் ஆக்சுவலாக ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் நிற்கிது. அதே மாதிரி இங்கே வந்து அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங். சரிங்களா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். யாருக்காச்சும் அந்த மாதிரி வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் அஞ்சு எட்டுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் நிற்கிது. ஏன்னா ரெண்டு நம்பருமே நமக்கு எடுக்கிறாங்க, திரும்ப திரும்ப எடுக்கிறாங்க, எடுக்கலன்னு சொல்லலாம். ஆனால் சி போர்டில் மட்டும்தான் எடுக்கிறாங்களே தவிர பி போர்ட்லையும் ஏ போர்ட்லையும் எடுக்கிறதே இல்லை. நான் ரெண்டு நம்பருமே ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் தான் பெண்டிங் நிற்கிறதே தவிர சி போர்டில் இல்லை. நான் திரும்ப திரும்ப சி போர்டில் தான் அதிகமாக எடுக்கிறாங்களே தவிர பி போர்ட்லையும் ஏ போர்ட்லையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. சரி, அடுத்து ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் பரவாயில்ல. இன்றைக்கி இன்னோட சேர்த்துனா ஒரு ஒன்பது நாளாக இருந்துச்சு, வந்துருந்துச்சு நமக்கு இன்றைக்கி. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங். இதுலேயும் ஒரு போர்டு, அப்பயும் நமக்கு ஒரு போர்டு பெண்டிங் நிற்கிது ஒன்பதாம் நம்பர். அடுத்து ரெண்டாம் நம்பர் எட்டா ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ நமக்கு என்ன வருது பாருங்கள். ஏ போர்டில் பத்தொம்போது, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் நமக்கு ஏழு. இதுவும் ரெண்டு போர்டுங்கிறது நமக்கு ஆக்சுவலாக பெண்டிங்கில் தான் இருக்குது. இதையும் கனெக்ட் பண்ணி தான் நம்ம நாளைக்கு இன்னும் பெஸ்ட்டாக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு சொல்லி ஒரு சில நம்பர்கள் கொண்டு வந்திருக்கோம். அது மாதிரி ஏதாவது நம்பர் கணக்கில் வருதான்னு பாருங்கள். இப்போ நம்ம நாளைக்கு என்னங்க நாளைக்கு வரலாம் அப்படின்னு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க, தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிறத நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் இல்லையா? தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர். இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம நாளைக்கு என்ன சொல்கிறோன்னா இன்னும் கூட பெஸ்ட்டாக ஒரு சில நம்பர்கள் வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு என்ன வருது அப்படின்னா ரொம்ப சிம்பிளாகவே நம்ம கொடுக்குறோம். பெண்டிங் நம்பர் நம்ம இவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டோம். இதில் சிம்பிளாகவே நாளைக்கு என்ன வரலாம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. எதுக்கு மூணாம் நம்பர்னால் ஒன்பதுக்கு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். அது மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் வருதான்றதையும் பாருங்கன்னா ஒன்பதாம் நம்பருக்கு அதிகமாக மூணாம் நம்பர் இந்த மாதத்தில் நமக்கு நிறைய கிடச்சிருக்கு.
அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பருக்கும் மூணாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அஞ்சுக்கு மூணு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான், மேட்ச் ஆகாத நம்பர்லாம் கிடையாது. அஞ்சுக்கு மூணு எக்ஸாக்டாக வரும். மூணுக்கு மூணுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதாவது ஒன்பதுக்கு மூணு, மூணுக்கு மூணு, அஞ்சுக்கு மூணுங்கிற இந்த மூணுமே ஒரு மாதிரியான நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் நமக்கு இருக்குது. யாருக்காச்சும் இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதாவது நம்ம நினைக்கணும்னா ஒன்பதுக்கு மூணு, அஞ்சுக்கு மூணு, மூணுக்கு மூணுங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஆக்சுவலாக வந்து உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரியா? தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பருக்கு நமக்கு மூணாம் நம்பர் தான் முதல் ப்ரையாரிட்டியாக கொடுக்குறோம். ஏன்னா நாளைக்கு வந்து இன்றைக்கி முந்நூற்றி முப்பது முப்பது அப்படிங்கிற நம்பர் ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க இல்லையா? பட் அதை மாதிரி மறுபடியும் நமக்கு இதுலேயும் ஒரு மூணாம் நம்பர் இருக்குது பாருங்கள். இன்றைக்கி வந்து முந்நூற்றி முப்பது அப்படிங்கிற நம்பர் தான் ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. சரியா? இருங்க நம்ம அதையே சொல்லிடலாமே. முந்நூற்றி முப்பது ட்ரையல் நம்பரா, அதுக்கப்புறம் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சா, இப்போ நம்ம அதையும் கனெக்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி போன வாரத்துலேயும் நமக்கு நானூற்றி முப்பத்தி ஏழு. அப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு மூணாம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே திரும்ப ஆடுறதுல திரும்ப திரும்ப நமக்கு மூணாம் நம்பர் சுற்றி சுற்றி காமிக்குதா? பட் அது மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் நான் என்ன சொன்னேன், மூணாம் நம்பரும் நாளைக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒன்பதுக்கு அஞ்சுன்னு வருதா, அடுத்து மூணுக்கு அஞ்சு, அஞ்சுக்கு அஞ்சுன்னு கூட திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அஞ்சாம் நம்பர் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. எப்படி பார்த்தாலுமே நமக்கு ஒன்பதாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர், அதே மாதிரி மூணாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர், அடுத்து வந்து அஞ்சாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படிங்கிற கணக்கில் கொடுக்குறோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. அஞ்சாம் நம்பரும் கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கூடிய நம்பராக தெரியுது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், மூணு அஞ்சுங்கிற ரெண்டு நம்பரையுமே நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிறதான் என்னோட கணக்காக இருக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணு அஞ்சுங்கிற ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதை தாண்டி வரக்கூடிய நம்பர்னால் நாலாம் நம்பர். ஏன் நாலு நம்பர் கொடுக்குற? ஒன்பதுக்கு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருமா? கண்டிப்பாக வரும். ஒன்பதாம் நம்பருக்கு நாலு நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குது. பட் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஒன்பதாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணக்கு வருதா பாருங்கள். அதே மாதிரி நான் மூணாம் நம்பருக்கும் அஞ்சாம் நம்பர், நாலாம் நம்பர் அஞ்சாம் நம்பருக்கும் நாலாம் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ ஒன்பதுக்கு நாலு, மூணுக்கு நாலு, அஞ்சுக்கு நாலுங்கிறது இங்கே பெஸ்ட்டாக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நாலாம் நம்பருக்கான சான்ஸும் இந்த ட்ராவில் நமக்கு அதிகப்படியாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. அதனால தான் நான் நாலாம் நம்பரு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மூணா ஒன்பதாம் நம்பருக்கு நாலாம் நம்பருங்கிறது பெஸ்ட்டாக வருங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாலாம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக இருபத்தி நாலாவது ட்ராவாக இருக்கா, அதையும் நம்ம எதிர்பார்த்து தான் கொடுக்குறோம். அது போக போன வாரம் ஒரு நாலு நம்பர் பாக்கியத்தராவில் கொடுத்துருக்காங்க, நானூற்றி முப்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம நாலு நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்கலாம் அப்படிங்கிற கணக்குலேயே நம்ம கொண்டு வரமே தவிர சும்மா ரேண்டமாக இல்லை. சரியா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் என்ன சொல்கிறோம், மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அஞ்சு அதிகமாக இருக்குது, அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது, நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை தாண்டி வரதா இருந்தால் எனக்கு ஆறாம் நம்பர். எதுக்கு ஆறாம் நம்பர்? ஒன்பதுக்கு ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருமா? கண்டிப்பாக வரும். ஒன்பதாம் நம்பருக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ஒன்பதுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ அதை கணக்கு பண்ணி ஒன்பதுக்கு ஆறு அப்படிங்கிற நம்பர் நமக்கு இங்கே மேட்ச் ஆகலாங்கிற கணக்கில் தான் ஒன்பதாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் அப்படின்னு கொடுக்குறோம். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் வருமா? கட்டாயம் ஒரு மூணுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கூட வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வந்துச்சுன்னா கூட நமக்கு எடுத்துக்கலாம். சரிங்களா? இதை தாண்டி அஞ்சுக்கு ஆறு வருமானா மேபி வரக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஏன்னா ஒரு நம்பர் தள்ளி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆனால் எடுத்துங்க. அதே மாதிரி மூணாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், நாலாம் நம்பர் இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.